8?
7.
நமக்கு 7. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரத் திருத்தாள் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் இளத்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சிவார்ப்பணம். மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. சக்தி விநாயகர் அம்மையப்பர் திருவடிகள் வணங்கி, முருகர் திருவடிகள் வணங்கி, மங்களாம்பிகை உடமர் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணியம்மை உடமர் முக்கண்ணப்பர், ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி, இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து, திருமந்திரத்தில் ஏழாம் தந்திரம், திருமூலநாயனார் அருளிய திருமந்திரத்தில் ஏழாம் தந்திரம் என்ன தலைப்பு படிச்சுட்ருக்குறோம்?
அண்டலிங்கம்.
அண்டலிங்கத்தில் எந்த மந்திரம் பார்க்கணும்?
ஒரு வகுப்பு வரலைங்க ஐயா.
தூல விமானமும் தூலமாவதோ சதாசிவமாகுமோ.
21 நடத்தி 20
எத்தனை மந்திர தொடக்கம் சொல்லுங்க.
மறையோர அர்ச்சனை நடத்தியாச்சுங்க.
எது? அது நடத்தியாச்சா?
மறையோர நடத்தியாச்சுங்க. அது ஒன்று நடத்தியிருப்பீங்க.
அதுக்கு அடுத்தது நடத்தியாச்சு.
ஆமாங்க, அதாங்க.
போது புனைகளை நடத்தியாச்சு,
ஆ ஆமாங்க.
அது நடத்தியாச்சு. அதுக்கு அடுத்தது நடத்தியாச்சு.
அது ஆமாங்க.
தரை உற்ற சக்தி தனிலிங்கம் விண்ணாம், அதுவும் நடத்தியாச்சு.
அப்படிங்களா? அப்போ பிண்டலிங்கம் தான் நடத்தணும்.
அண்டலிங்கத்தில் இன்னும் இருக்குது மந்திரம், இன்னும் ஒரு மந்திரம் இருக்குது. அது உணர்ந்து,
அது மாறி இதில் வந்திருக்கு ஐயா.
அது உணர்ந்தோர் ஒரு தன்மையை நாடி
ஆமாங்க சார். சார் இதில் முன்னாடி இருக்குங்க சார்.
ம்.
அகலிடமாய் அறியாமல் அடங்குங்கிற மந்திரமெல்லாம் இருக்குது.
முன்னாடி இருக்குங்க.
ஓ சரி சரி.
தரைவுற்ற சக்தி அந்த தன்லிங்கம் விண்ணாம், அது நடத்திட்டோம்.
ஆ சரி. அப்போ அதுவும் உணர்ந்தோன்.
ஆமாம், அது உணர்ந்தோன் ஒரு தன்மையை நாடி, அதை நடத்தணும்.
சரி சரி.
அதை அந்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. அது உணர்ந்தோன்னு தொடக்கம் போட்டுவிடுங்க, பொருள் எழுதுங்க.
ம்.
உபநிடதங்களின் வழி பிரம்மத்தை அது என்று உணர்ந்தவன், பொதுவாக உணர்ந்தவன் பின்பு சிவனது ஒப்பற்ற இயல்புகளை சிறப்பாக உணர ஆராய்கிறான். இறைவன் மறைப்பாக இருக்கும்போது அவன் எதையும் உணர்வது இல்லை. வேதாந்திகளுக்கு புதுமையாய் தோன்றும் அண்டலிங்கம் அண்டலிங்கமாக இருக்கும் இறைவன் என் உள்ளத்தை கோயிலாக கொண்டு விளங்குகின்றான். குறிப்புரை: இந்த மந்திரத்தில் அது என்ற வார்த்தை தத்துவம் அசி என்ற வேதாந்த மகா வாக்கியத்தில் இருக்கின்ற தத்வம் அசி என்ற வேதாந்த மகா வாக்கியத்தில் இருக்கிற தட் அல்லது தத்து என்ற வார்த்தையை குறித்தது. அண்டமே லிங்கம் என்ற சைவ ஆகம பொருள் வேதாந்திகளுக்கு புதுமையாய் தோன்றுகிறது. அது அவர்களுக்கு புது உணர்வாக இருக்கிறது. இதில் 8 புவனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு 8 புவனங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று அசுத்தமாயா புவனம், அதற்கு பூத புவனம்னு பேர். 2 தன்மாத்திரை புவனம், 3 மனபுவனம், 4 அகங்கார புவனம், 5 புத்தி புவனம், 6 பிரகிருதி புவனம், 7 புருடபுவனம், 8 மாயாபுவனம். இந்த 8மே லிங்கம்தான் சொல்றார்.
ஓ.
8மே லிங்கம்தான். திருமூலர் அண்டலிங்கத்தின் பயனை தான் உணர்ந்ததை கூறுகிறார். தான் உணர்ந்து பயன் பெற்றதை கூறுகிறார். பிறரும் உணர்ந்தால் பயன் பெறலாம் என்பது குறிப்பு. இறைவன் உடம்பை கோயிலாய் கொண்டான் என்பதை உள்ளத்தில் இருக்கிறான் என்று பொருள் கொள்ள வேண்டும். முடியுரை. இந்த மந்திரம் அண்டலிங்கத்தை உணராதவருடைய நிலையும் உணர்ந்தவர் சிறப்பும் கூறியது. மந்திரத்தை படித்து பாருங்க. அடுத்த மந்திரம் எழுத போகிறோம். அது உணர்ந்தோர், அதுன்னா தத்துவமசி என்ற வேத மகா வாக்கியத்தில் இருக்கக்கூடிய தத் என்ற வார்த்தைக்கு பொருளாக இருக்கிற பிரம்மம்னு அர்த்தம். அது உணர்ந்தோன் ஒரு தன்மையை நாடி என உணராவகை நின்றனன் ஈசன். எது உணராவகை நின்றனன் ஈசன். அப்படி நாடுகின்றவர்கள் இறைவனை பொதுவாக உணர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். இறைவனை ஆராய்ச்சி செய்கிறார்கள். அவர்களுக்கு இறைவன் புலப்படுவதில்லை. புது உணர்வான புவனங்கள் எட்டும் இது உணர்ந்தார்னா அண்டா லிங்கமாக உணர்ந்தவர்னு அர்த்தம். இது உணர்ந்து என் உடல் கோயில் கொண்டானே. நான் புவனங்களை கூட லிங்கமாகவே உணர்ந்தேன், என் உடம்பை இறைவன் கோயிலாக கொண்டான் என்பது பொருள். அடுத்த மந்திரம் அகலிடமாயின்னு தொடங்குகிற மந்திரம். அதற்கான பொருள் எழுதுங்க. இறைவன் அடியவரது பாவத்தை ஒழிப்பவன். அவன் அண்டமே லிங்கமாக இருக்கிறது மட்டுமல்லாமல் அழிகின்ற உடம்பில் நடுவில் இதயத்தில் இருக்கிறான். அவ்வாறு இருக்கின்ற புண்ணிய மூர்த்தி அவன்.
குறிப்புரை: உடம்பு சிவனுக்கு ஆலயம் என்பதை அறியாமை, உடம்பு சிவனுக்கு ஆலயம் என்பதை அறியாத தன்மையை அறியாமை என்றார் திருமூலர். இந்த மந்திரத்தில் உகல்னு ஒரு வார்த்தை இருக்குது. உகல்னா அழிதல். பகல்னு ஒரு வார்த்தை இருக்குது. பகல்னா நடு, நடுவே என்று பொருள். இங்கு புண்ணியம் என்று சொன்னதை சிவபுண்ணியம் என்று பொருள் கொள்ளணும். மனக்கோயிலில் இறைவனை வழிபடுதல் கிரியையும் யோகமும் ஆகும். இதயத்தே சிவனை வழிபட்டால் பாவம் போகும். சிவபுண்ணியத்தோடு ஒப்பிடும்போது உலகு சார்ந்த நல்வினைகளும் பாவமே ஆகும். இது ஒரு புதிய செய்தி. சிவபுண்ணியத்தோடு ஒப்பிடும்போது உலகு சார்ந்த நல்வினைகளும் பாவமே ஆகும். பிராக்கெட்டில் நல்வினையும் பிறவி தருவதால் வச்சுக்கலாம்.
ம்.
அது உணர்ந்தோங்கிற மந்திரத்தில் பொதுவாக சொன்னதை அகலிடமா என்ற மந்திரத்தில் விரித்து சொல்லுகிறார். இந்த இரண்டு மந்திரங்களுடைய கருத்து தான் அடுத்த பிண்டலிங்கத்துக்கு தொடக்கமாக இருக்கிறது. ஏன்னா அங்கே உடம்ப பேச போகிறார். அகலிடமாய் அறியாமல் அடங்கும் உகலிடமாய் நின்ற ஊனதன் உள்ளே. உகலிடம், உகல்ங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்கிறோம், அழிதல்.
ம்.
அழிவு
ஊனதன் உள்ளே பகலிடமாய், பகல்னா நடு,
நடு.
ம்.
உளம் பாவ விநாசன். அப்படி நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா பாவம் போயிருங்கிறார். புகலிடமாய் நின்ற புண்ணியன் தானே, உயிர்கள் புகலடைகின்ற புண்ணியனாக இறைவன் இருக்கிறான். திருமந்திரம் நிறைவு செய்கிறோம். அடுத்த பகுதி ரெண்டாவது படிக்கிறதுக்கு யோகம் கிடைச்சது.
ஏன் அது பொதுவாக சொன்னது அகலிடமாய் மாறியது.
சொல்லுங்க.
பிரித்து சொன்னார். பிரித்து சொன்னார். விரித்து.